வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. இன்றைக்கி நம்ம எந்த எண்ணெயில் விளக்கேற்றினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில் முதல் ஸ்டெப்பு விளக்கேற்றுறது தான். அந்த விளக்கேற்றுறது கூட நிறைய வரைமுறைகள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்ம முன்னோர்கள் சொன்ன வரைமுறை எப்படி விளக்கேற்றி நம்ம ஒரு வழிபாட்டை ஆரம்பிக்கும் போது நம்முடைய வழிபாடு நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். விளக்கேற்றுறதுக்கும் சூரிய உதயத்துக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து காலை வீடுகளில் வந்து காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றணும்னு சொல்கிறோம். அப்போ காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி விளக்கேற்றணும். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமனமானதுக்கு பின்னாடி விளக்கேற்றணும். ஏன்னாக்கா சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறம் விஷக்கிருமிகள் ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அந்த விளக்கோட தீபத்துக்கு வந்து விஷக்கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ நம்ம வந்து சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வீடுகள்லையும் நம்ம விளக்கேற்றும் பொழுது விஷக்கிருமிகளை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அழிச்சிடலாம். அந்த காரணத்துக்காக தான் வந்து வீடுகளில் காலையிலையும் மாலையிலையும் தவறாமல் விளக்கேற்றணும்னு சொன்னாங்க. இப்போ காலை நேரத்தில் எங்களால் விளக்கேற்ற முடியாது அப்படின்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றலாம். மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அஸ்தமனமானதும் விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. இப்போ பல பேர் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. ஒரு எட்டு மணிக்கு மேலே இல்லை ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வர்றவங்களா இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஒம்பது மணிக்கு கூட வந்துட்டு முகம் கை கால்லாம் அலம்பி அலம்பிட்டு அப்புறம் கூட விளக்கேற்றலாம். ஒம்பது மணிக்கு கூட விளக்கேற்றலாம், தப்பு இல்லை. தீபம்ங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். மாலை நேரங்களில் வீடுகளில் தீபம் ஏற்றி ஸ்லோகம் சொல்லும் பொழுது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. என்ன ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னா, தீபம் ஜோதி பரபிரம்மகம் தீபம் சர்வ தமோபகம் தீபனே சாத்தியதே சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதே. இந்த தீபத்தை சொ இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் தீபம்க்கு விளக்கேற்றலாம். இல்லைன்னாக்கா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் விளக்கேற்றும் பொழுது விளக்கினுடைய ஜோதியில் சாட்சாத் மகாலட்சுமி தாயாரே வந்து அமருவாங்க. இந்த ஸ்லோகங்களை நீங்கள் வந்து ஒரு நாலு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு நீங்கள் ரெகுலராக சொல்லிக்கிட்டே விளக்கேற்றும் பொழுது அப்புறம் தன்னால் உங்களுக்கே மனப்பாடம் ஆகிடும். இந்த ஸ்லோகங்களை சொல்லி விளக்கேற்றுங்க. அதே போல் விளக்குக்கு வந்து ஒரு பொட்டு வச்சு பூ வச்சுட்டு அப்புறமேட்டு விளக்கேற்றுங்க. வெறும் விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றுறது வந்து பார்க்கும் பொழுதே மங்களகரமாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த மாதிரி பொட்டு வச்சு பூ வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அது நம்ம டக்குன்னு பார்க்கும் பொழுதே ஒரு நல்ல லக்ஷ்மிகரமாக இருக்கும். அதை பார்க்கும்போதே நம்ம மனசு நிறைஞ்சதுன்னா அந்த இடத்துல சுவாமி வந்து அந்த தீபத்தில் அமர்ந்துட்டாங்கன்னு அர்த்தம். அந்த விளக்கேற்றும் பொழுதுங்க நம்ம குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ மகாலட்சுமி தாயாரோ யாரை நம்ம வேண்டிக்கிட்டு விளக்கேற்றுறோமோ அந்த தீபத்தில் கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து உட்காருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.
இப்போ வந்து நம்ம ஆலயங்களில் விளக்கேற்றும் பொழுது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சுவாமியை சுவாமியை பார்த்த மாதிரி விளக்கேற்றுவாங்க. அப்படி இல்லாமல் காலையிலேருந்து மதியம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் நம்ம ஏற்றுற விளக்கு வந்து கிழக்க பார்த்து ஏற்றணும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஏற்றுற விளக்கு வந்து சூரியன் மேற்கு திசைக்கு போயிடுவார். அப்போ மேற்கு நோக்கி விளக்கேற்றணும். எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. மற்ற மூணு திசைகளிலுமே நம்ம விளக்கேற்றலாம். மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு வரைக்கும் ஏற்றுற விளக்கு கிழக்கு பக்கமும், பன்னெண்டுக்கு மணிக்கு மேலே ஏற்றுற விளக்கு வந்து மேற்கு பக்கமும் பார்த்த மாதிரி தான் விளக்கு ஏற்றணும். தெற்கு திசை நோக்கி எப்பவுமே விளக்கு வைக்காதுங்க. அது வந்து யம தீபம்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு முதல் நாள் ஏற்றுவாங்க. அந்த தீபம் மட்டும்தான் நம்ம வந்து தெற்கு திசை நோக்கி வைக்கணும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த விளக்குக்கு நம்ம என்ன என்ன பயன்படுத்தலாம் அப்படிங்கும் பொழுது முதல்ல பார்த்திங்கன்னா நெய். நெய் விளக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்போ வந்து தினமுமே நம்மளால நெய் விளக்கு போட முடியாது இல்லையா? அப்போ வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் சிறப்பு நாட்கள், சிறப்பு நாட்கள்னால் ஒரு விசேஷ நாட்கள், தீபாவளி, பிரதோஷம், சஷ்டி, அந்த மாதிரி சிறப்பான நாட்கள்லையாவது நம்ம நெய் தீபம் போடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு ஏதோ ஒரு கோரிக்கை வச்சு சாமிக்கு விளக்கேற்றுறோம், விரதம் இருக்கோம், பூஜை செய்கிற போது நாற்பத்தெட்டு நாளுமே நம்ம வந்து நெய் தீபம் போடும் பொழுது அந்த கோரிக்கைகள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நம்ம தினப்படி என்ன என்ன விளக்குக்கு உபயோகப்படுத்தலாம் போது சுத்தமான நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப சிறந்தது. நல்லெண்ணெய் தான் தீபத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. மற்ற எண்ணெய்கள் எதுவுமே வேண்டாம். நிறைய அந்த ஆட்லலாம் காட்டுறாங்க, தீப எண்ணெய், ஐங்கூட்டு எண்ணெய், இதெல்லாம் நிறைய காட்டுறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக உபயோகப்படுத்தவே கூடாது. தீப எண்ணெயும் ஐங்கூட்டு எண்ணெயும் கண்டிப்பாக உபயோகப்படுத்தவே கூடாது. நல்லெண்ணெய் பரவாயில்ல, நெய் ஃபஸ்ட்டு ரொம்ப சூப்பர். ஐந்து எண்ணெய்கள் கலந்த எண்ணெய் ஏன் வேண்டாம் அப்படின்னா, ஒரு ஒரு எண்ணெய்க்கு ஒரு ஒரு குணம் இருக்கும், ஒரு ஒரு எண்ணெயோட அடர்த்தியும் வேறுபடும். இப்போ நம்ம கெமிஸ்ட்ரியில் கூட பார்த்துருக்கோம், அடர்த்தி ஜாஸ்தியாக இருக்கிறதும் அடர்த்தி குறைவாக இருக்கிறதும் ஒன்று வந்து ஈர்க்கும், இல்லைன்னா கலக்காது, ஒன்றோட ஒன்று கலக்காது. அந்த மாதிரி சமயங்களில் அஞ்சு எண்ணெய்கள் ஒரு இடத்துல ஒரு இதில் போட்டு நம்ம விளக்கேற்றும் பொழுது அது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று சண்டை போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவும். அப்போ நமது வீடுகள் அஞ்சு எண்ணெயை போட்டு விளக்கேற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எண்ணெய் வந்து ஒரு ராசிக்கு சேரும், ஒரு எண்ணெய் ஒரு ராசிக்கு சேராது. அப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஆளுக்கு ஒரு ராசியாக இருப்போம். அப்போ அந்த எண்ணெய் வந்து யாராவது ஒருத்தருக்கு சேராதுங்கும் பொழுது அந்த வீட்டில் அது அவங்களுக்கு கெடுதல் செய்யும். அதுவும் இல்லாமல் இந்த ஐந்து எண்ணெய்கள் ஒன்றோட ஒன்று சண்டையிடும் பொழுது ஸ்டார்டிங்கில் நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் போக போக நீங்கள் அந்த எண்ணெய் போட்டு விளக்கேற்றும் பொழுது வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். அதனால தான் ஐங்கூட்டி எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ரொம்ப பெஸ்ட்டு, நெய் ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வீட்டில் நெய் தீபம் ஏற்றுங்க, அடுத்தது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. வேறு எந்த இதுவுமே தேவையில்லை, ஏற்றாதீங்க. இப்போ வந்து இன்னொரு உப தகவல் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ சாரீலாம் ஃப்ளோட்டிங்கில் விட்டுக்கிறோம். அது நமக்கு பார்க்க அழகாக இருக்குன்றதுனால ஃப்ளோட்டிங்கில் விட்டுக்கிறோம். ஆனால் எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே ஃப்ளோட்டிங் விட மாட்டாங்க. ஏன்னா இந்த முந்தானை ஆடுற மாதிரி குடும்பம் ஆடி போகும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அதனால் நம்ம கோயிலுக்கு போனால் மட் கோயிலுக்கு போனால் மட்டுமாவது புடவையை வந்து இப்படி எடுத்து சொருவிக்கோங்க. இல்லை அப்படி எடுத்து சொருவ விருப்பம் இல்லைன்னா கூட கோயிலுக்கு போகும்போது இப்படி முந்தனை வந்து எடுத்து பிடிச்சிக்கோங்க. ஃப்ளோட்டிங் விட்டுட்டு எந்த கோயிலுக்குள்ளேயும் போகாதீங்க.
விளக்கேற்றுறதுக்கு விளக்கெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த விளக்கெண்ணெய் கூட அது வந்து ஆதி காலத்தில் விளக்கெண்ணெய்க்கு அது யூஸ் பண்ணதுனால தான் அந்த எண்ணெய்க்கு வந்து விளக்கெண்ணெய்னு பேர் வந்துச்சு. அந்த தீபம் பார்த்திங்கன்னா நின்று நிதானமாக எரியும். இப்போ விளக்கேற்றுறதுக்கு பித்தளை விளக்கு சிறந்தது. வெள்ளி விளக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வெள்ளி வந்து சுக்கிரன், வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கில் நான் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னாக்கா சுக்கிரன் வந்து மகாலட்சுமி தாயோட மகன். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரன் வந்து வெள்ளிக்கு உரிய உரிய வெள்ளிக்கிழமைக்கு உரியது சுக்கிரன். சுக்கிரனுக்கு உரிய உலோகம் பார்த்திங்கன்னா வெள்ளி. அதில் நீங்கள் நெய்யை ஊற்றி விளக்கேற்றும் போது சுக்கிரனோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு, இல்லைன்னா மண் விளக்கு சிறந்தது. இது மூணுமே நாங்கள் உபயோகப்படுத்தலாம். எந்த காரணத்தை கொண்டு எவர் சில்வர் பொருட்களை நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்தவே கூடாது. எவர் சில்வர் விளக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரியான முறைகளை நம்ம விளக்கேற்றிட்டு ஒரு பூஜை செய்யும் பொழுது கடவுளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.